வாழ்க வளமுடன். நேர்மையாயிரு. இன்றைக்கி நிறையா பார்த்தீங்கன்னா நிறையா குடும்பத்தில் பிரச்சனைகள், சண்டை சத்திரங்கள், நிறையா ஒற்றுமை இல்லாமல் ஒரு குடும்பத்துக்குள்ளே எல்லோரும் ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்கடா, அஞ்சு பேர் பார்த்தா ஐந்து மூலையில் உட்காந்துருப்பாங்க. எல்லோரும் ஒன்றுக்கு ஒன்று கூட பேச மாட்டாங்க. ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு முகம் கொடுத்து பேசாமல் செய்யாமல் சந்தோஷம் இல்லாமல் இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்ன்றீங்க? நம்முடைய மனம். இந்த மனம் என்பது ஒரு நல்ல ஆற்றல் இல்லாமல் மன அமைதி இழந்து நிம்மதி இழந்து நம்ம இப்படி மனிதர் இப்படி இன்றைக்கி உள்ள சூழ்நிலையில் பிரச்சனைகளை பெரிதாக கருதி கொண்டு வாழ்க்கையை அமைதியாக வாழவில்லை. இன்றைக்கி எல்லோரும் அமைதியாக வாழணும்னா நம்ம என்ன செய்யணும்னா, ஒவ்வொரு வீட்லேயும் இன்றைக்கி தெய்வீக வழிபாடு குறையுது வர வர. இந்த தெய்வீக வழிபாடு எப்படி இருக்கணும்டா, ஒரு மனிதன் ஒரு குடும்பமும் சந்தோஷமாக இருக்கணும்டா, முதல்ல நமக்கு தேவை பணம் அல்ல, பணம் அல்ல, இறை வழிபாடு. இந்த இறை வழிபாடு இருக்கிற இடத்துல பாருங்கள், அமைதியான சூழல் இருக்கும், அன்பு இருக்கும், பாசம் இருக்கும், அந்த வீட்டில் செல்வம் நிலைத்திருக்கும். இன்றைக்கி இன்றைக்கி எங்கே போனாலும் நம்ம கோயில் உலகம் பெரிய கோயில் வெளியே திறந்தாலும் கும்பிட போகிறோம், எங்கெங்கே போகிறோம். ஆனால் எங்கே போனாலும் முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்குங்க, நம்ம வீட்டில் எங்கே போனாலும் குளித்து விட்டு பூஜை அறையில் போய் சாமி ரூமில் பூஜை அறையில் விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கேற்றி எந்த கோயிலுக்கு போகிறோமோ அந்த கோயிலை நினச்சி கா நம்ம குலசாமிக்கு காணிக்கை முடிஞ்சு விட்டு, சாமி கடவுளே நான் இங்கே போகிறேன், இந்த கோயிலுக்கு சாமி கும்பிட போகிறேன் அப்படின்னு மனசார வேண்டிட்டு போங்க. அங்கே போனோன்னே நமக்கு அருள் கிடைக்கும், காட்சி கிடைக்கும். அதுபோக நம்ம இன்றைக்கி நிறையா பேர் ஏதாச்சும் விஷயத்துக்கோ ஒரு பணம் வாங்கவோ ஒரு தொழிலுக்கோ எங்கேயோ போவோம். எங்கே போனாலும் அதேமாரி உங்கள் குலசாமி கும்பிட்டு வீட்டு விளக்கேற்றிட்டு நினச்சி போங்க, அந்த காரியம் வெற்றி அடையும். நம்ம எண்ணத்திலையும் உள்ளத்திலையும் விநாயகரை வைத்து வழிவிட்டால் நம்ம எடுத்த காரியம் அனைத்தும் அமோகமாக வெற்றி அடையும். நம்ம எங்கே போனாலும் இந்த தெய்வ வழிபாட்டில் அந்த அமைதியில் போனோம்னா நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். இன்றைக்கி நிறையா பேர் இந்த சாமி கும்பிட்றது எல்லாமே ஒரு அலட்சியமாக எடுக்கிறாங்க. இன்றைக்கி முதல்ல பார்த்தீங்கன்னா முன்னொரு காலத்தில் ஆறு மணிக்கு மேலே ஆகிட்டா குளிச்சுட்டு தாய்மார்கள் விளக்கேற்றிட்டு சாமி கும்பிடுவாங்க. இன்றைக்கி எந்த வீட்லேயும் பாருங்கள், ஆறு மணிக்கு மேலே ஆகிட்டா சமைக்கிறாங்களோ சமைக்கலையோ, ரெண்டாவது எல்லாமே ரீல்ஸ், டிவி, சீரியல். இன்றைக்கி எல்லாமே சீரியலில் உட்காந்துட்டாங்கடா. அந்த பதினொன்றரை வரைக்கும் அந்த டிவியில் தான் உட்காந்துருக்காங்க. நம்ம இந்த டிவி பார்க்குற மோசம் என்ன செய்கிறோம், கவனக்குறைவு நிறையா ஆயிடுது. வீட்டில் சமையல் ஒழுங்காக நடக்காது, அங்கே பிள்ளைகள் சரியாக படிக்காது. இப்படி தான் இன்றைக்கி ஒவ்வொரு குடும்பம் இருக்குது. இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் சந்தோஷமாக வாழ என்ன செய்கிறீங்கடா, எல்லோரும் எல்லோரும் இந்த டிவி இதில் கொஞ்சம் ஏதோ டைம் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு தெய்வ வழிபாட்டில் இறங்குங்க. ஆறு மணிக்கு ஆகிட்டா குளித்து விட்டு ஒரு ஒரு தாய்மார்களும் சாமி கும்பிடுங்க. பூஜையில் விளக்கேற்றிட்டு நீங்கள் சமைங்க. உங்கள் வீட்டில் செல்வம் நிலைத்திருக்கும், உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனிதத்துடன் வாழுங்கள். வாய்மை வெல்லும்.